நெத்திலி மீன் அவியல் செய்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய் திருவி மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். கொஞ்சமாக நல்ல மிளகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வத்தப்பொடி, நாலஞ்சு சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும். கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம் போடணும். கடுகு வெடித்ததுமே இந்த நான் இந்த நெத்திலி மீன் வந்து முள்ளெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் அந்த மீனை அதில் போடணும். போட்டு அந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம ஊற்றணும். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. அந்த மிக்சி ஜாரை கொஞ்சமாக கழுவி ஊற்றினா போதும். அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு போடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி வந்து கொதிக்க விட்டால் போதும். ரொம்ப கொதிக்க விட்டால் அது வந்து மீன் குழஞ்சிரும். இந்த பாருங்கள், நெத்திலி மீன் அவியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.